ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutti story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கதையை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைகள் போக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு அழகான ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் ஒருத்தன் இருக்கான். இப்படியாப்பட்ட அந்த இளைஞனுடைய வீட்டில் ஆடு மாடுகள்னு ஏகப்பட்டது இருக்குது. இந்த இளைஞன் ஒரே ஒரு அந்த வீட்டுக்குன்னு ஒரே ஒரு மகன் தான் இந்த இளைஞன். இப்படியாப்பட்ட இளைஞனுக்கு கடவுள் அப்படிங்கிற கடவுள் பக்தியும் கிடையாது, கடவுள் அப்படிங்கிற நம்பிக்கையும் கிடையாது. சுத்தமாக வந்து கடவுளே இல்லை, கடவுள் கோட்பாடே இல்லை அப்படின்னு முழுசாக நம்பக்கூடிய ஒரு நபர் இந்த பையன். இப்படியாப்பட்ட பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நாள் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆடுகளையும் மாடுகளையும் ஓட்டிக்கிட்டு ஒரு மலைப்பகுதியை நோக்கி போகிறான். மலைப்பகுதிக்கு அடிவாரத்தில், மலை அடிவாரத்தில் மாடுகளை விட்டுட்டு மலைக்கு மேலே வந்து ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போகிறான். அப்படி ஓட்டிக்கிட்டு போகிற அந்த பையன் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் ஆடுகளை மேய்க்கிறதுக்காக விடுறான். ஆடுகள் எல்லாமே மேய்ஞ்சிட்ருக்கு. ஒரு குட்டி ஆடு அந்த மலைக்கு ஒரு பாறை மேலே நின்றுட்டு கீழே வீர ஸ்டேஜில் போய் நின்றுட்டுருக்கு. ஸோ அதை காப்பாற்றலான்னு இவன் ஓடுறான். இப்படி ஓடும் போது அந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கற்கள் இவனுடைய கால் சறுக்கி ஆட்டுக்கு பதில் இந்த நபர் மலை மீது இருந்து கீழே தவறி வீறாரு. வீழ்ந்த உடனே ஒரு மிகப்பெரிய பாறை, அந்த பாறை மேலே ஒரு விழுது மாதிரி ஒன்று வருது. ஸோ அந்த விழுது தப்பி தவறி எப்படியோ இவர் வந்து இப்படி பிடிச்சிட்டார். விழுதை பிடிச்சதுனால தப்பிச்சுட்டு இருக்காரு. கையை விட்டார் அப்படின்னா கீழே விழுந்து இறந்துருவார். அந்த அளவுக்கு ஆழமான மலைப்பகுதி அது. ஸோ ரொம்ப ஹைட்டான மலை. அப்படி இருக்கக்கூடிய மலையில் தொங்கிக்கிட்டு இருக்காரு. இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் கடவுள் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லாத ஒரு நபர் அந்த ஒரு நொடியில் கடவுளை மட்டுமே முழுசாக நம்ப ஆரம்பிக்கிறாரு. கடவுள் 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 கடவுளே கடவுளே என்னை காப்பாற்றுங்க, கடவுளே கடவுளே என்னை காப்பாற்றுங்க, கடவுளே காப்பாற்றுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டே இருக்காரு கடவுள்கிட்ட. நீங்கள் இருக்கிறது நான் நம்புகிறேன், நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ நாள் நான் நடித்தது நான் சொன்னது எல்லாமே தப்பு தான், இந்த பிரபஞ்சமே கடவுளால் தான் இழுங்குது, இந்த கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கான். எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே வானத்திலிருந்து ஒரு சின்ன குரல் மாதிரி ஒன்று கேட்குது. இந்த மாதிரி நான் உன்னை காப்பாற்றுவேன், ஆனால் நீ தான் என்னை நம்பவே மாட்டேன், நான் எதுக்கு உன்னை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் வருது. அதை கேட்ட உடனே அந்த பையன், இல்லை இல்லை நான் நம்புகிறேன் உங்களை, நான் நம்புகிறேன், கடவுள்னு ஒருத்தர் இருக்கீங்கன்னா நான் நம்புகிறேன், என்னை எப்படின்னா காப்பாற்றுங்க ப்ளீஸ் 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 அப்படின்னு கெஞ்சுறான். அப்போது அந்த கடவுள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை இல்லை நீ என்னை நம்ப மாட்ட, எனக்கு தெரியும், நீ சும்மா இப்போ பயத்தில் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பையன், இல்லை இல்லை நான் உண்மையவே சொல்கிறேன், நான் உங்களை நம்புகிறேன், கடவுள்னு ஒரு கேரக்டர் இருக்குது, கடவுள்னு ஒரு சக்தி இருக்குது, கடவுள் இந்த உலகத்தில் கடவுள்னு அப்படின்னு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் நம்புகிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கெஞ்சுறான். அந்த கடவுள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்போது நீ வந்து என்னை நம்புறியா, முழுசாக நம்புறியா சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன், நான் இப்போ இந்த சுச்சுவேஷனில் நான் முழுசாக 100% நம்புறது ஒரே ஆள், அது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் மட்டும்தான், உங்களை மட்டும்தான் நான் நம்புகிறேன், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், உங்களை மட்டும்தான் நான் நம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்கிறான். சரி ஓகே, அப்போது நீ இப்போ உயிர் தப்பிக்கணும் அப்படின்னா நீ பிடிச்சிருக்கக்கூடிய அந்த வேற விழுதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அது கேட்ட அந்த நபர் உடனே இந்த மாதிரி விழுதை விட்டால் கீழே விழுந்து இறந்துடுவனே, நீ காப்பாற்ற வந்து என்னை சாவடிக்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போது உடனே அந்த வானத்திலிருந்து கேட்டுன்னு இருந்த குரல் ஸ்டாப் ஆகுது. அந்த பையன் அந்த விழுதிலேயே தொங்கிக்கிட்டே தான் இருக்கான். காப்பாற்ற முடியாமல் எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தொங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய விழுது தாங்காமல் அறந்து கீழே விழுந்து இறந்துட்டான். ஸோ ஆக்சுவலாக கடவுள் அவனை கையை விட சொல்லிடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இவன் கையை விட்டான் அப்படின்னா கீழே விழுறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பாறை ஒன்று இருக்குது. ஸோ அந்த பாறை மலை விழுந்து தப்பிச்சிருப்பான். ஸோ அந்த விழுது அறந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாக அறந்து விழுந்துடுது அப்படின்னா, ஸோ அது அறம்போது இவனுடைய ஃபோர்ஸ் வேறு ஆங்கிளில் மாறும். ஸோ அந்த பாறை மலை இவன் விழ மாட்டான். ஸோ பாறைக்கு பக்கத்தில் கேப்பில் விழுந்து கீழே இறந்துருவான் அப்படிங்கிறது கடவுளுக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால தான் கடவுள் இவனை நீ கையை விட்டாலே போயிச்சுக்கலான்றதுக்காக தான் நீ கையை விடு அப்படின்னு சொன்னார். ஸோ அவரை நம்பிக்கை, அவர் மீது நம்பிக்கை இல்லாத இந்த நபருக்கு ஸோ எதையும் நம்பாமல் கடைசியில் உயிரை விட்டார் இந்த நபர். ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே நம்ம இறக்குற வரைக்கும், ஸோ நம்ம பிறந்து நம்ம வளர்ந்து நம்ம இறக்குற வரைக்கும் யாராவது ஒருத்தரை நம்ம நம்பி தான் ஆகணும். ஸோ நம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தே ஆகணும் எல்லாருக்குமே. ஸோ அந்த கடவுள் சொன்ன மாதிரி கையை விட்டுருந்தான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக பாறை மலையிலேருந்து போயிச்சிருக்கலாம். ஸோ கடவுளுடைய பேச்சை அவன் கேட்கல, பட் கடவுளே இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத அவன் நம்பாமல், ஸோ நம்பிக்கை இல்லாததுனால அந்த விழுது அறுந்து கீழே விழுந்தான் அந்த நபர். அந்த மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்லையுமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஸோ நம்மளுடைய லவ்வராக இருக்கலாம், நம்மளுடைய husband and wife, something blah blah blah, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கலாம். ஸோ யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாச்சும் ஏதாவது இருக்கும், நம்பி பாருங்கள். நம்பினா தானே எல்லாமே மாறும், நம்பிக்கை தானே எல்லாம். ஸோ அதனால் எல்லாருமே நம்பிக்கையை முழுசாக நம்புங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சரி, tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.